செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காந்தியை வணங்கிவிட்டு வாக்கு சேகரிப்பில் தீவிரம் காட்டி வரும் பல்லாவரம் நகர குடியிருப்போர் நலசங்கங்களின் இணைப்பு மையத்தினர். பல்லாவரம் நகர குடியிருப்போர் நலசங்கங்களின் இணைப்பு மையத்திற்கு நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஏழுக்கான தேர்தல் வரும் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேர்தல் நடைபெறுவதால் இணைப்பு மையத்திற்கு தலைவர் பதவிக்கு தேவராஜ், செயலாளர் பதவிக்கு லட்சுமி நாராயணன், துணைத் தலைவர் பதவிக்கு குருசாமி, இணை செயலாளர் பதவிக்கு பாபு, உதவி பொருளாளர் லயன் காஞ்சி கணேசன் மற்றும் குழு உறுப்பினர்கள் பதவிக்கு போட்டியிடும் நபர்கள் அனைவரும் ஒரு அணியாக இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மூத்த சமூக ஆர்வலர் சந்தானம் அவர்களை சந்தித்து வாக்கு சேகரித்து தேர்தல் பிரச்சாரத்தை இன்று துவக்கினார்கள். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியில் உள்ள நல சங்கங்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தனர். மேலும் குருசாமி அவர்கள் கூறியும்போது, எங்கள் அணியை தேர்ந்தெடுத்தால் சங்கத்தை சிறப்பாக வழி நடப்பதற்கு பேட்டியில் கூறுகிறார்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நமது இணைப்பு மையத்தின் இரண்டாவது மூணாவது ஜோனுடைய இணைப்பு மையத்தின் தேர்தல் வருகிற பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த இணைப்பு மையமானது சமீப காலமாக எல்லோருடைய கருத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடைபெற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்க்க போனால் என் முடிவு, நான், எனது அந்த ஒரு கருத்து தான் முன்னோக்கி நிறைய விஷயங்களில் வந்து ஒரு பொதுவில் பேசும்போது அப்படி தான் நடக்குதே தவிர பொதுவாக எல்லாருடைய கருத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் நல்ல இளைஞர்களுக்கும் முன்னாடி வேலை செய்யணும்னு வரவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம மேலே தலைமையில் இருக்கவங்கள ஏன் எதுக்குன்னு கேட்டால் அவங்கள ஓரம் கட்டி வெளியே அனுப்புறதுல தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர நம்ம இணைப்பு மையத்தை எல்லாம் இணைஞ்சு எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரையும் அனுசரித்து கொண்டு போகணுங்கிற எண்ணங்கள் குறைந்த காரணத்தினால நாங்கள் மன கடினப்பட்ட கடின மனதோடு தான் இப்போ சில விஷயம் இந்த எலெக்ஷனில் நாங்கள் போட்டி போடுறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறோம். இப்போ நாங்கள் போட்டி போடுற அத்தனை பேருமே இந்த இணைப்பு மையம் நல்லா நடக்கணுங்கிற ஒரே எண்ணத்தினால தான் தவிர இணைப்பு மையத்துக்கு நாங்கள் வந்து கஷ்டம் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இல்லை. முக்கியமாக வந்து இப்போ நாங்கள் வந்து மெயின் போஸ்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன். கமிட்டி மெம்பர்ஸும் எங்களோட ஆதரவு தராங்க. அது கரெக்டான இன்னும் எவ்வளோ பேருன்னு தெரியல, எல்லாம் சேர்த்து வச்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் பிரசிடென்ட்டுக்கு வந்து நியூ காலனி செக்ரட்டரி திரு தேவராஜ் அவங்க போட்டி எங்களுடைய அணி சார்பாக போட்டியிடுறாங்க. செக்ரட்டரி வந்து திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இளைஞர், நல்லா பேசக்கூடியவர், நல்லா போராட்டம் பண்ணி நிறைய சாதனை பண்ணவர். வைஸ் பிரசிடென்ட்டுக்கு நான் நிற்கிறேன். நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக குருசாமி என் பேர், போஸ்டல் நகர் அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கேன். இருபத்தி ரெண்டு வருஷமாக ஏஐடிசி தலைமையில் பிஹெச்இஎல் என்ற நிறுவனத்தில் தொடர்ந்து ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய எங்களுடைய போஸ்டல் நகர் அசோசியேஷனில் இருபது வருஷமாக இருக்கிறேன். ஸோ எங்களுடைய எண்ணங்கள் வந்து எங்களுடைய போஸ்டல் நகரை வந்து விசாரிச்சிங்கன்னா தெரியும், எல்லோரும் எல்லோருக்குன்ற ஒரு கருத்தை வச்சு தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதே கருத்தை கொண்டு வரணுங்கிறது எங்கள் எண்ணம். ஜாயின்ட் செக்ரட்டரியாக இந்த இணைப்பு மையத்தினுடைய ஃபவுண்டர் இவரும் ஒருத்தர், முக்கியமான ஒருத்தர், எங்களுடைய போஸ்டல் அசோ போஸ்டல் நகருடைய பிரசிடென்ட் திரு பாபு அவர்கள். அசிஸ்டன்ட் ட்ரெஷரர் காஞ்சி கணேசன் இருக்காங்க. அவர்களை பற்றி தெரியும், நல்ல செயல் வீரர், எந்த ஒரு இதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், டக்குன்னு பணத்தை தூக்கி அள்ளி கொடுக்குறவர். லயன்ஸ் கிளப் லயன்ஸ் கிளப்ல இருந்தாலே அடுத்தவங்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவங்க தான், அதனால் அவர் இருக்கார். ஸோ இந்த முக்கியமாக நாங்கள் அஞ்சு பேர் போட்டி போடுறோம். இந்த போட்டி போடுறாங்க அத்தனை பேருக்கும் உங்கள் ஆதரவு தந்தீங்கன்னா இந்த இணைப்பு மையமானது எல்லோரையும் இணைச்சி பேருக்கு தகுந்த மாதிரி உங்கள் அத்தனை பேரையுமே இணைச்சி எல்லாருடைய கருத்தையும் கேட்டு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து அரசியல் வட்டாரத்துலையா இருக்கட்டும், அதிகாரிகள் மட்டத்திலையா இருக்கட்டும், இன்னும் பலதரப்பட்ட எல்லா சமூகத்திலையும் நாங்கள் பேசி கலந்தாலோசித்து நல்ல முடிவு எடுப்போம். அதுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை நான் நல்ல திரு சந்தானம் சார் அவர்கள் வீட்டிலேருந்து தான் நாங்கள் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இணைப்பு மையம்னா ஒரு காலத்தில் வந்து சந்தானம் சார் தான். அவர் பண்ணாத போராட்டம் கிடையாது. அவருடைய எவ்வளோ விஷயங்கள், அவருடைய ஒரு பெரிய புக்கே ரெண்டு வால்யூம் போட்டிருக்காங்க அவருடைய சாதனைகளை பற்றி. அதை நம்ம தனித்தனியாக சொல்ல வேண்டியது எல்லாருக்கும் தெரியும். அதனால் நாங்கள் இந்த அஞ்சு பேரும் மறுபடியும் பதவிக்கு வந்தால் இந்த இணைப்பு மையத்தில் யார் யார் டாப் போஸ்ட்ல இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அத்தனை பேருமே சங்க ஆலோசகராக மறுபடியும் முன்னிலைப்படுத்துவோங்கிறது இந்த நேரத்தில் நான் உறுதி கூறுகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் தயவுசெய்து எங்கள் அத்தனை பேருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், பிரசிடென்ட்டுக்கு திரு தேவராஜ் அவர்கள், செக்ரட்டரிக்கு திரு லட்சுமி நாராயணன் அவர்கள், வைஸ் பிரசிடென்ட்டுக்கு என் குருசாமி ஆகிய நான், ஜாயின்ட் செக்ரட்டரிக்கு திரு பி எம் பாபு அவர்கள், அசிஸ்டன்ட் ட்ரெஷருக்கு காஞ்சி கணேசன். இந்த பொதுவாக மெயினான இந்த போஸ்ட்டுகளுக்கு உங்கள் ஆதரவு தரணும். மற்றபடி கமிட்டி மெம்பர் யார் என்னங்கிறது நாங்கள் பெரிய பேம்ப்ளெட் லிஸ்ட் அனுப்புகிறோம். உங்கள் ஆதரவு கொடுத்து நம்ம இணைப்பு மையத்தை நல்ல பலமுள்ள இணைப்பு மையமாகவும் சக்தி வாய்ந்த இணைப்பு மையமாகவும் கேட்குற எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் நம்மளுடைய தாம்பரம் மாநகராட்சியாக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், உடனடியாக செவி சாய்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம வலிமைப்படுத்துவோம் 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 சொல்லி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி செலுத்திக்கிறோம்.